Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சோயா பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. சுடு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அது ஊறிட்டு இருக்குதுங்க. அடுப்பில் கடாய் வச்சு வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததையும் உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா 3. இது நல்லா வறுபட்டு வரட்டுங்க. இதெல்லாம் இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததையும் தேங்காய் 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. புளி கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. புளி கண்டிப்பாக போடணுங்க. அவ்வளோதாங்க. இதை போய் இப்போ தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சதையும் பச்சை மிளகா 2 போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் 1 போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சோயா சாஸ் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த பொடி பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டு வந்துடணுங்க. இதை இப்போ சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே வறுத்து அரைச்சதுனால இது ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதுங்க. அவ்வளோதாங்க. சாப்பாடு போட்டுக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருணுங்க. கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்டெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. அப்படி வேணும்னு நினச்சிங்கன்னா தயிர் பச்சடி வச்சுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புனா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.